வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய மாடி தோட்டத்தில் முதல் முறையாக பாவக்காய் செடி வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நான் விதைக்கலை, இது காக்கா விதைச்சது. ஆச்சரியமாக இருக்குல்ல? எப்போதுமே ரெண்டு காக்கா வந்து மாடி தோட்டத்தில் இருக்கும். அவங்க ஏதோ அந்த பழம் சாப்பிட்டுட்டு அதை கொண்டு போட்ட விதை தான் அது. பாருங்கள், இன்றைக்கி முளைச்சி நல்லா செடியாக வந்திருக்கு. பூ நிறையா விட்டுருக்கு. நம்ம ஒரு விதை போட்டு அதை வளர வைக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் இந்த விதை பாருங்கள், தானாக வந்த விதை. இதில் ஒரு பூச்சி தொல்லை கிடையாது. இதுக்கு நான் அந்த பயிர் ஊக்கியும் எதுவும் தரலை, எந்த மண் கலவையும் கிடையாது, விதை நேர்த்தியும் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. இது தானாக வந்தது. இது இந்த ரெண்டு காக்கா இருக்கிறாங்க, அவங்க கொண்டு வந்து போட்டிருக்காங்க. எங்கேருந்தோ கொண்டு போட்டது. அவங்க போட்ட விதை தான் இன்றைக்கி முளைச்சி வந்து இவ்வளோ நல்ல ஒரு அருமையாக ஒரு செழிப்பாக அது இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. காயும் விட்டு வச்சுட்டாங்க, ஒரு பூ கூட கொட்டலைங்க. நல்லா மழை அடிச்சது, நைட்டெல்லாம் மழை அடிக்குது. அப்படி மழையில் கூட அந்த ஒரு பூ கூட கொட்டாமல் இருக்கிற எப்படி ஒரு எண்ணி பார்த்தோன்னா ஒரு 10 காயாவது இருக்கும். அந்த பூவெல்லாம் அப்படியே வந்து காயாக மாறி இருக்கு பாருங்கள். எத்தனையோ பேர் சொல்கிறாங்க, என்னுடைய மாடி தோட்டத்தில் பூவெல்லாம் கொட்டிடுது, காய வைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது தானாக வந்து எனக்கு பூ வச்சு நிறையா காயெல்லாம் வந்திருக்குது. எப்போவுமே நான் வந்து விதை போடுவேன். விதை நேர்த்தியெல்லாம் பண்ணி மண் கலவை பண்ணி விதையெல்லாம் போட்டேன்னா அது செடி வந்து நல்லா அந்த பூ வைக்கிற நேரத்தில் இந்த பூச்சி இருக்குது பாருங்க, அந்த பூச்சி வந்துடும். அது மஞ்சள் கலர் பூச்சி வந்துருச்சு அப்படின்னாலே செடி முழுக்க போயிடும், செடிக்கிட்டே போக முடியாது. உடனே பிடுங்கி போட்டுருவோம். ஒரு 3 தடவை தான் பிடுங்கினேன். அதனால் இதுக்கப்புறம் பாவக்காவே போடக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணேன். நம்ம விதை பிரியா சிஸ்டர் அவங்க சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த குப்பை மேடை பாருங்கள், அந்த குப்பை மேட்டில் வளர்ந்துருக்க அந்த செடியை பாருங்கள், அது எவ்வளோ ஒரு செழுமையாக வந்திருக்கு. அது போல் நம்மளுடைய மாடி தோட்டத்தில் இருக்கிற க்ரோ பேக்கோ இல்லை என்ன செடி வச்சுருக்கிறோமோ அந்த குப்பை மேடு மாற அது இருந்துச்சு அப்படின்னா நம்ம போடுற அந்த செடி வந்து நல்லா இருக்கும், அந்த விதை நல்லா முளைக்கும்னு சொல்லுவாங்க பாருங்கள். அவங்க சொன்ன அந்த வார்த்தை எனக்கு வந்து இப்போது உண்மையாக போச்சு என்னோடய தோட்டத்தில். இது எதுவுமே கிடையாது இந்த பேக்கில். நான் வந்து அந்த ட்ரம் வந்து ஒரு குப்பை மேடு தான் எனக்கு. அது இருக்கிற குப்பைலாம் எடுத்து போடுவேன் நான். அதில் வேறு எந்த உரம் போட மாட்டேன், எந்த பயிருக்கும் போட மாட்டேன். அதுக்கு ஏற்கனவே அதில் வந்து முருங்கை மரம் இருக்குது. அந்த முருங்கை மரத்தில் இது வந்திருக்கு. அந்த முருங்கை மரத்தை பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி நல்லா மேலே வரைக்கும் ஏறி போயிட்டாங்க. நல்ல பலனை ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு இதை பார்த்த உடனே எனக்கு வந்து பிரியா சிஸ்டரோட ஞாபகம் தான் வந்தது. அவங்க அடிக்கடி சொல்கிற அந்த வார்த்தை தான் வந்து உண்மையாக போச்சு. இதெல்லாம் அனுபவம் தான். அவங்க அனுபவத்தில் பார்த்து சொன்னாங்க. இன்றைக்கி அந்த அனுபவம் எனக்கு கிடச்சிருக்கு. நானும் அந்த அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
எவ்வளோ தான் நம்ம கஷ்டப்பட்டாலும் அந்த வேஸ்ட்டாக போகிற குப்பைங்க தான் நமக்கு நல்லா உரமாக இருக்குது. உங்கள் தோட்டத்தில் எந்த ஒரு குப்பையை வேஸ்ட் பண்ணாதீங்க, எல்லாமே அந்த க்ரோ பேக்கில் போடுங்க. ஓகே, thank you. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.